வணக்கம் நண்பர்களே. திருப்பதி லட்டில் விலங்குகளின் கொழுப்பு பயன்படுத்தப்பட்டதாக சர்ச்சை எழுந்த நிலையில் ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளார். திருப்பதி லட்டு தயாரிக்க நெய்க்கு பதிலாக விலங்குகளின் கொழுப்பு பயன்படுத்தப்பட்டதாக ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு குற்றம் சாட்டியிருந்தார். இது தொடர்பான ஆய்வு அறிக்கையும் வெளியானது. தேசிய பால்வள மேம்பாட்டு நிறுவனம் நடத்திய ஆய்வில் திருப்பதி லட்டு தயாரிக்க பன்றி கொழுப்பு, மாட்டின் கொழுப்பு, மீன் எண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய் மற்றும் பாமாயில் உள்ளிட்டவை பயன்படுத்தப்பட்டது உறுதியானது. இந்த விவகாரம் பெரும் பூதாகரமாகியுள்ள நிலையில் சந்திரபாபு நாயுடு இது தொடர்பாக அதிரடி உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார். அதாவது, திருப்பதி ஏழுமலையான் கோவில் பிரசாத லட்டில் விலங்குகள் கொழுப்பு கலக்கப்பட்டது குறித்தும், கடந்த ஆட்சியின் போது லட்டு தயாரிப்பில் நடந்த தவறுகள் குறித்தும் இன்று மாலைக்குள் விரிவான அறிக்கை அளிக்குமாறு தேவஸ்தான நிர்வாகத்திற்கு சந்திரபாபு நாயுடு உத்தரவிட்டுள்ளார். மேலும் கோயிலின் மாண்பு, பக்தர்களின் நம்பிக்கை மற்றும் உணர்வுகளுக்கு இடையூறு விளைவிப்போர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் சந்திரபாபு நாயுடு எச்சரித்துள்ளார். திருப்பதி லட்டு தேசிய அளவில் பரபரப்பை கிளப்பியுள்ள நிலையில் மத்திய அரசும் இந்த விவகாரத்தில் தலையிட்டுள்ளது. மத்திய அமைச்சர் ஜே.பி. நட்டா இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், திருப்பதி லட்டில் விலங்கு கொழுப்பு கலப்பு விவகாரம் தொடர்பாக ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடுவிடம் அறிக்கை கேட்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். திருப்பதி லட்டு விவகாரத்தில் தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் மத்திய அமைச்சர் ஜே.பி. நட்டா உறுதி அளித்துள்ளார். ஆந்திர அரசு அளிக்கும் அறிக்கை ஆய்வு செய்யப்பட்டு உணவு பாதுகாப்பு சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஜே.பி. நட்டா தெரிவித்துள்ளார். இதனிடையே திருப்பதி லட்டு பிரசாதம் தொடர்பாக பேசிய தேவஸ்தான செயல் அதிகாரி சியாமலா ராவ், திருப்பதி லட்டு தயாரிக்க பயன்படும் லட்டில் மாட்டு கொழுப்பு கலக்கப்பட்டது உண்மைதான் என தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற செய்திகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.